முந்திரி பருப்பு ஏன் ஒரு சூப்பர் ஃபுட்னு எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா? சிறிய பருப்புல மறைஞ்சிருக்கிற பெரிய அளவிலான சுகாதார நன்மைகளை பார்ப்போம். முந்திரி பருப்பு ருசியானது மட்டுமல்ல, உடல் நலத்திற்கும் மிகவும் நல்லது. அவை ஆரோக்கியமான கொழுப்புகள், புரதங்கள் மற்றும் மெக்னீசியம் மற்றும் துத்தநாகம் போன்ற அத்தியாவசிய தாதுக்கள் நிறைந்தவை. இயற்கையான இதயத்தை பலப்படுத்தும் ஒரு உணவு. இந்த சிறிய பருப்புகள் எலும்பு ஆரோக்கியத்தை கணிசமாக மேம்படுத்தும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சாப்பிட்டுட்டே உங்க எலும்புகளை பலப்படுத்திக்கோங்க. முந்திரி பருப்பு மூளைக்கு மிகவும் நல்லது. அவை அறிவாற்றல் செயல்பாட்டை பராமரிக்கவும் நரம்பிய கடத்தல் நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகின்றன. எனவே இந்த பருப்புகளை மென்று சாப்பிடுவது உங்கள் மனதை கூர்மையாக வைத்திருக்க உதவும். உங்க உடம்பு உங்களுக்கு நன்றி சொல்லும்.